ஃப்ரெண்ட்ஸ், நம்ம இன்றைக்கி பார்க்க போகிற டாபிக் வந்து வியாபார கணக்கு, நிதிநிலை கணக்கில் வந்து வியாபார கணக்கு, பக்கம் எண் நூற்றி எண்பத்தொன்று. நம்ம இப்போ அதான் பார்க்க போகிறோம். வியாபார கணக்கில் என்ன கொடுத்துருக்காங்கன்னா ஏழு புள்ளி ஒன்று விளக்கம் ஏழு புள்ளி ஒன்றுன்னு இருக்கோ அதான் பார்க்க போகிறோம். ஒரு வணிகரின் இருப்பாய்விலிருந்து கீழ்கண்டவை எடுக்கப்பட்டன. கொள்முதல் வந்து முப்பதாயிரம், கொள்முதல் திருப்பம் வந்து ஐயாயிரம், விற்பனை வந்து நாற்பதாயிரம், விற்பனை திருப்பம் வந்து ஐயாயிரம். அந்த வணிகர் ஏற்படுத்திய லாப நட்டத்தினை கணக்கிடுக அப்படின்னு கொடுத்தாப்புல. இப்போ ஃப்ரெண்ட்ஸ், இப்போ வந்து நம்ம ஒரு பொருளை வாங்குகிறோம். நம்ம ஒரு பொருளை வாங்கி நம்ம அந்த பொருளை ஒரு விலைக்கு விற்கிறோம். நம்ம இப்போ ஒரு ரூபா கொடுத்து ஒரு பொருளை வாங்குறோம்ல, நம்ம தான் ஒரு கடை வச்சுருக்கோம். கடை வைக்கும்போது கடைக்கு தேவையான நம்ம ஒரு அரிசின்னு வச்சுக்கிறோம். எடுத்துக்காட்டாக சொல்கிறேன், அரிசின்னா நம்ம ஒரு குறிப்பிட்ட விலையை வச்சு வாங்குவோம். அதுதான் வந்து இந்த அடக்க விலை. அந்த அது வந்து அடக்க விலை. நம்ம அதுக்கு லாபம் கொஞ்சம் ஏ எக்ஸ்ட்ரா ரேட்டு வச்சு லாபம் வச்சு விற்போம்ல, அது வந்து விற்பனை விலை. இப்போ அடக்க விலைன்னா என்ன, நம்ம வாங்குறது வந்து அடக்க விலை, நம்ம எக்ஸ்ட்ரா ரேட் வச்சு விற்கிறது வந்து விற்பனை விலை. இப்போ விற்பனை விலையிலிருந்து அடக் விற்பனை விலையிலிருந்து அடக்க விலையை கழிச்சா நமக்கு லாபம் கிடச்சிரும். அப்படி தானே? நம்ம விற்கிற விலையிலேருந்து நம்ம வாங்கின விலையை கழிச்சா என்ன பண்ணிடுவோம், லாபம் கிடச்சிரும். தான் விற்பனை விலை மைனஸ் அடக்க விலை is equal to லாபம். அதான் நம்ம பார்க்க போகிறோம். சரியா? முதல் விற்பனை விற்பனை எழுதிருமா? அந்த கட்டத்தில் கொடுத்துருக்க மாதிரியே நம்ம என்ன பண்ணிட வேண்டியதான், எழுதிட வேண்டியதான். விவரம், தொகை, தொகை இதை அப்படியே போட்டுருங்க. சரியா? இப்போ விற்பனை எவ்வளோக்கு விற்பனை நடந்திருக்கு? விற்பனை எவ்வளோக்கு விற்பனை நடந்திருக்கு? நாற்பதாயிரம். நாற்பதாயிரூவாய்க்கு விற்பனை நடந்திருக்கு. சரியா? விற்பனை வந்து நாற்பதாயிரம் ரூபாய்க்கு விற்றுருக்காப்புல, அதில் கொடுத்துருக்காப்புலையா? விற்பனை வந்து நாற்பதாயிரம். ஃபஸ்ட்டு விற்பனை தான் எடுக்கணும், ரெண்டாவது தான் நம்ம வாங்கணும். ஏன்னா நமக்கு விற்பனை விலையிலேருந்து அடக்க விலையை கிடைச்சா தான் லாபம் கிடைக்கும். அதனால் என்னது, ஃபஸ்ட்டு விற்பனை எழுதுகிறோம். விற்பனை நாற்பதாயிரம். அடுத்தாப்புல விற்பனை திருப்பம். விற்பனை திருப்பம்னா ஒன்றும் இல்லை, இப்போ நம்ம வந்து ஒரு பொருளை விற்கும், அரிசியோ ஏதோ ஒரு பொருளை விற்கும், அதில் வந்து குவாலிட்டி சரியில்லை, இல்லை லீக்கேஜ் அப்படின்னு சொல்லி நம்ம விற்ற பொருள் நமக்கே ரிட்டர்ன் வரும். அதான் எனது விற்பனை திருப்பம். அதாவது நமக்கு ஒரு அரிசி கொடுக்கும், அந்த அரிசியில் ஏதோ ஒரு குறைபாடோ ஏதோ ஒன்று இருக்குது, அதனால் நமக்கு சரியில்லைன்னு சொல்லி ரிட்டர்ன் வருது. அப்போ அந்த அரிசி வந்து நமக்கு வரும்போது அது வந்து விற்பனை திருப்பம், நம்மகிட்டே அது திரும்ப வந்துடும். சரியா? விற்பனை திருப்பம் எவ்வளவு? ஐயாயிரம். அப்போ என்ன பண்ணணும், விற்பனையிலேருந்து விற்பனை தரத்தை கழிக்கணும். கழிக்க போட்டு விதி, விதினா விற்பனை திருப்பம். நான் ஷார்ட்டாக போட்டிருக்கேன், நீங்கள் தெளிவாக எழுதிக்கோங்க. கழிக்க விதி விற்பனை திருப்பம், இல்லை வி திருப்பம்னு எழுதியிருக்கேன். வி திருப்பம் எவ்வளோ விற்றது? ஐயாயிரம் வந்து ஐயாயிரமா? ஆமாம், ஐயாயிரம் வந்து என்ன பண்ணியிருக்கு, நமக்கு ரிட்டர்ன் வந்துட்டு நாற்பதாயிரூவாய்க்கு விற்றுருக்கோம், அதில் ஐயாயிரம் வந்து என்னது சரக்கு சரியில்லைன்னு சொல்லி திரும்பி வந்துட்டு. அப்போ நம்ம விற்றது எவ்வளோ? நாற்பதாயிரத்தில் விற்றுருக்கோம், ஐயாயிரம் வந்து என்னது நமக்கு இதாகிட்டு. அப்போ நம்ம விற்ற விலை வந்து முப்பத்தி அஞ்சாயிரம். சரியா? இப்போ நம்ம பொருளை விற்ற விலை நமக்கு தெரிஞ்சிட்டு, இப்போ நம்ம விற்பனை விலையை கண்டுபிடிச்சதுக்கப்புறம் அடக்க விலை கண்டுபிடிக்க போகிறோம். அப்போ அடக்க விலை கண்டுபிடிக்கிறதுக்கு என்ன பண்ணணும், முதல் வந்து கொள்முதல் எவ்வளோக்கு பண்ணியிருக்கோன்னு பார்க்கணும். அப்போ என்னது கொள்முதல், கொள்முதல் எவ்வளோக்கு பண்ணியிருக்கோம்? கொள்முதல்னால் நம்ம வாங்கினது, நம்ம கொள்முதல் பண்ணுதோம். சரிங்களா? அதை ஞாபகம் வச்சுக்கோங்க. முப்பதாயிரம் ரூபாய்க்கு கொள்முதல் பண்ணிக்கிறோம், முப்பதாயிரம். அப்போ கொள்முதல் முப்பதாயிரம் போட்டாச்சு. அடுத்தாப்புல கொள்முதல் திருப்பம். இது வந்து கொள்முதல் திருப்பம்னா நம்ம வாங்கின சரக்கு, அதாவது நம்ம ஒரு அரிசி கடை வச்சுருக்கோம், நம்ம வாங்கின சரக்கில் ஏதோ லீக்கேஜோ ஏதோ குறைபாடு இருக்கலாம், அதனால் நம்ம திருப்பம் பண்ணுறோம். இப்போ நம்ம நம்மகிட்ட இருந்து வாங்கிட்டு போனவன் திருப்பம் பண்ணால் அது விற்பனை திருப்பம், நமக்கே ரிட்டர்ன் வந்துடும். நம்ம ஹோல்சேலில் எடுக்கும்போது நமக்கு இப்போ ஒரு சரக்கு சரின்னா நம்ம திரும்பி அனுப்புவோம் பார்த்தீங்களா, அதுக்கு பேர் வந்து கொள்முதல் திருப்பம். கொள்முதல் திருப்பம் எவ்வளோ? இதில் கொள்முதலேருந்து கழிக்கும், ஏன்னா சரியில்லை, அதனால விற்பனையில் சரியில்லைனால விற்பனை திருப்பம் கழிச்சோம். இதுலேயும் கொள்முதல் கொள்முதல் திரு கொள்முதலிருந்து கொள்முதல் திருப்பம். அப்போ கொள்முதல் திருப்பம் எவ்வளோ? கொள்முதல் திருப்பம் ஐயாயிரம் ஐயாயிரம். அப்போ நம்ம கொள்முதல் பண்ணது முப்பதாயிரம் ரூபாய்க்கு ஐயாயிரம் என்னாச்சு நமக்கு? சரக்கு சரியில்லை, அதனால் என்ன பண்ணிட்டோம், திரும்ப இது பண்ணிட்டோம். அப்போ நம்ம நம்ம கொள்முதல் பண்ணது எவ்வளோவுக்கு? இருபத்தி அஞ்சாயிரம். இருபத்தி அஞ்சாயிரம் ரூபாய்க்கு கொள்முதல் பண்ணி இருபத்தஞ்சாயிரம் ரூபாய்க்கு நம்ம கொள்முதல் பண்ணியிருக்கோம். சரியா? அப்போ நம்ம எவ்வளோக்கு மேலே விற்றுருக்கோம்? இது வந்து நம்ம வந்து கொள்முதல் பண்ணது அடக்க விலை, இதை அப்படி எடுத்துகிட்டு அப்போ நம்ம விற்ற விலை வந்து முப்பத்தஞ்சாயிரம். அப்போ நம்ம இருபத்தஞ்சாயிரரூவாய்க்கு சரக்கு வாங்கி முப்பத்தஞ்சாயிரரூவாய்க்கு விற்றுருக்கோம். அப்போ அதானே கா அப்படி தான் நம்ம பார்க்கணும். அப்போ பத்தாயிரரூவா நமக்கு லாபம் கிடைக்கும், அப்படி தானே? அதான் இங்கே அப்படியே போட்டுற வேண்டியதான். மொத்த லாபம் சீக்குவல் டு எவ்வளோ? பத்தாயிரம். புரிஞ்சிட்டா ஃப்ரெண்ட்ஸ்? அதாவது வேறு ஒன்றும் இல்லை, மொதல் வந்து அதில் என்ன கொடுத்துருக்காப்புல? கொள்முதல். கொள்முதல்னா என்னது? முப்பதாயிரரூவாய்க்கு கொள்முதல் பண்ணதும் சரக்கை. அடுத்தாப்புல கொள்முதல் திருப்பம் ஐயாயிரரூவா கொடுத்துட்டாப்புல, விற்பனை நாற்பதாயிரம் கொடுத்துட்டாப்புல, விற்பனை திருப்பம் அஞ்சாயிரம் கொடுத்துட்டாப்புல. இந்த கணக்கை நம்ம செய்யும்போது என்றைக்குமே நம்ம வந்து லாபம் கண்டுபிடிக்கணும்னா முதல் விற்பனை விலையை தான் பார்ப்போம். ஏன்னா விற்பனை விலையிலேருந்து அடக்க விலையை கழிச்சா தான் நமக்கு லாபம் கிடைக்கும். ஆமாம், அதான் நம்ம பார்க்க போகிறோம். ஏன்னா இப்போ விற்றது வந்து நாற்பதாயிரரூவாய்க்கு விற்றுருக்கோம், அதில் ஐயாயிரம் என்னாச்சு நமக்கே ரிட்டர்ன் வந்துட்டு. அப்போ என்ன பண்ணியிருக்கோம்? முப்பத்தஞ்சாயிரரூவா தான் என்ன பண்ணியிருக்கோம் நம்ம விற்றுருக்கோம். ஐயாயிரம் நமக்கு ரிட்டர்ன் வந்துட்டு. அதுமாதிரி கொள்முதல் பண்ணது வந்து நம்ம முப்பதாயிரரூவாய்க்கு கொள்முதல் பண்ணியிருக்கோம், அதில் அஞ்சாயிரரூவா சரக்கு சரியில்லை, அதனால் நம்ம தி நம்ம அவனுக்கே திருப்பி அனுப்பிட்டோம். அதான் எனது கொள்முதல் திருப்பம். அப்போ நம்ம சரக்கு வாங்கினது எவ்வளோக்கு தான் வாங்கியிருக்கோம்? இருபத்தஞ்சாயிரரூவாய்க்கு வாங்கியிருக்கோம். இருபத்தஞ்சாயிரரூவாய்க்கு வாங்கி முப்பதாயிரரூவாய்க்கு விற்றுருக்கோம். சரியா? அப்போ மொத்த லா இதில் எவ்வளோ லாபம்? பத்தாயிரம். அதுதான் அப்படியே போட்டுற வேண்டியதான். ஓகேவா?